என் தங்கப்பிள்ளையே, பொன்னான புதன்கிழமையில் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட வேண்டிய ஒரு அவசியம் உனக்கு வந்திருக்கின்றது. என் குழந்தையே, பலமுறை உன்னை தேடி வந்தும் என் வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்றிருக்கலாம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக என்னை உன்னால் தவிர்க்க முடியாது. ஏனென்றால் நான் உன் இல்லத்திற்கு வந்தல்லவா அமர்ந்திருக்கின்றேன். உன் இல்லத்திலிருந்தல்லவா உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் என்னை விட்டு உன்னால் எங்கும் செல்ல முடியாது. என்னை தாண்டி உன்னால் எதையும் நடத்த முடியாது. உனக்காகவே எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கும் இந்த தெய்வம் உன்னை சுற்றியிருந்து நான் உனக்கு நடத்தும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ கவனமாக கவனிக்கும் நேரம் இது. எதிலும் எதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் என்றால் நிச்சயமாக எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலையும் மாறும். உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய பல மாற்றங்களும் நடக்கும். ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். நீ எடுக்கின்ற முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் என் பிள்ளை நீ எதற்கும் கலங்காதே. உனக்காகவே நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது என்று தேடித் திரியாமல் நம்மிடம் இருக்கும் விஷயங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நம்மை சுற்றி எப்பொழுதும் நமக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலுமே என் பிள்ளை சந்தித்த எத்தனையோ பிரச்சனைகள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. உன்னை ஆட்டி படைத்த எத்தனையோ துன்பங்கள் உனக்கு முற்றுப்புள்ளியை கொடுத்திருக்கிறது. இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ ஆச்சரியத்தோடு கண்டுகொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ முழுக்க முழுக்க என்னவென்று புரிந்து கொள்வாய்.
ஆசை என்பது என்னவென்றும் நாம் விரும்புவது என்னவென்றும் என் பிள்ளையினால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கண்கலங்கி நிற்காமல் கதிகலங்கி விடாமல் உன்னை தேடும் ஒவ்வொரு நிலையிலும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கும் எல்லா நன்மைகளிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது நிறைந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையும் நீ ஆசைப்படுவதை உனக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயே தவிர அதற்காக நாம் என்னென்ன முயற்சிகளை செய்தோம் என்பதனை நீ நினைவில் கொள்ளவில்லை. உன்னை சுற்றி நடந்ததை எல்லாமும் எப்படியெல்லாம் இவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள் என்பது எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறதா? உன்னாலான முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ எடுக்க தவறக்கூடாது. உனக்கான நேரங்களை எந்த நிலையிலும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் எதை செய்கிறார்கள், எதை நாம் நடத்தப் போகிறோம் என்பதனை எல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. உன்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றே போதும். இவை எல்லாமுமே எப்பொழுதுமே உன்னை மன நிம்மதியோடு வாழச் செய்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. மனப்புரிதலோடு இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் வெற்றியோடு வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளை சொல்லித்தரும் காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நீ என்ன வேண்டும் என்று யோசித்தாலும் அவை ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ இதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு முழுக்க முழுக்க எதையெல்லாம் கொடுக்க எண்ணுகிறதோ அதையெல்லாமும் சரியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லை என்று சொல்லி இனி எதற்கும் நீ கலங்காதே. அத்தனையிலும் உனக்கான தேவைகளும் உனக்கான உண்மைகளும் மறைந்து கிடக்கிறது. சுற்றி இருந்து உன்னை வேடிக்கை பார்த்திருக்கலாம், சுற்றி இருந்து உனக்கு காயங்களை தந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்த ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு உண்டு. எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷம் நிச்சயமாக உனக்கு உண்டு. இதையெல்லாமும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு நெருங்கி வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. தேவையின்றி நீ எதையும் எண்ணி இனி எதற்காகவும் வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்காக நான் இருப்பது என்றுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் விஷயங்களாக மாறட்டும். அம்மா வந்துவிட்டாள் என்பது என் பிள்ளைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கான தேவைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொன்னாலும் அதிலிருந்து நீ உனக்கான தேவைகளை என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு விடு. நீ கலங்கிய நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க எண்ணுகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் உன்னோடு உடன் வரும் இந்த தெய்வம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு நிலைகளிலும் உன்னை கைகொடுத்து தூக்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் ஒன்றை மட்டும் நீ அவர்களுக்கு பதிலாகச் சொல். எனக்கு நானும் நான் வணங்குகின்ற என் தெய்வமும் துணை இருக்கிறது என்று நீ உறுதியாகச் சொல். யார் உன்னை கைவிட்டாலும் தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை நீ நம்பு. அது போதும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உன்னை நிச்சயமாக வாழச் சொல்லும். பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. காரணத்தோடு தான் இங்கு எதுவுமே உனக்கு நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க இனி உனக்கு எப்பொழுதும் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடங்களில் எல்லாம் இந்த மனிதர்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தார்களோ, எந்த இடங்களில் எல்லாம் இந்த மனிதர்கள் உன்னை வேதனைப்படுத்த எண்ணினார்களோ, அந்த இடத்தில் எல்லாம் என் பிள்ளை நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதனை மறக்காதே. இந்த இடத்தில் எல்லாம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டு கொண்டு வரப்போகிறாய் என்பதனை மறக்காதே. இருக்கும் காலம் உனக்கு எல்லாமும் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நாளும் நம்மை தேடி வரும் சில உறவுகளை இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நடந்து முடிந்ததை எல்லாமும் எண்ணி பதறாதே. இனி உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் உன்னை யாரென்று நீ அடையாளம் கண்டுகொள். விடிந்திருக்கின்ற பொழுது உனக்கான வெற்றி பொழுது என்பதனை தெரிந்து கொள். உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான நன்மைகளை தரும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள். சுற்றியிருந்து உனக்கு என்னவெல்லாம் நடந்தது என்று இனிமேலாவது நீ கவனமாக யோசித்து பார்த்தாயானால் எதையுமே உன்னால் சாதித்து விட முடியும் என்பதனை புரிந்து கொள்வாய். மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற நீ அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றவுடன் அதை நினைத்து வருத்தப்படுகின்ற நீ அதே நேரம் அதை நம்மாலும் பெற முடியும் என்பதனை ஏன் உணராமல் போய்விடுகின்றாய்? நீ நினைத்தாலும் இந்த சாதனைகளை உன்னால் புரிய முடியும் என்பதனை ஏன் உணராமல் போய்விட்டாய்? எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் முழுமையான ஒரு மனநிலையை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. முழுமையான ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் நீ விரும்புகின்றபடியே உனக்கான எல்லா தேவைகளையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் வரக்கூடிய காலம் இனி என்னவென்றாலும் நீ யோசித்தது போல உனக்கான எல்லா விஷயங்களையும் அது சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உன்னை எப்பொழுதும் காத்து நிற்பது போல உனக்கான ஒவ்வொரு நன்மையிலும் உடனிருந்து உனக்கு கை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான எல்லாவற்றிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாமும் இனிமேலும் மீண்டும் பெற வேண்டிய காலம் கைகூடி வந்து விட்டது. நீ ஆசைப்படுவதை எல்லாமும் உனக்கு முழுமையாக முன்னின்று கொடுக்க வேண்டிய நேரம் கைகூடி வந்து விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லை என்றும் தெளிவில்லை என்றும் எதற்காகவும் பதறிக்கொண்டிருக்காதே. உன்னோடு நான் சொல்லும் இந்த விஷயங்கள் அத்தனையும் முழுக்க முழுக்க உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முழுக்க முழுக்க உனக்கான நன்மைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். மற்றவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தொலைத்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வந்து என்ன நடக்கிறது என்பதனை கவனித்து நீ மன நிம்மதியோடு இருந்து விட்டாலே அது போதும். மனத்தெளிவு உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். என் பிள்ளையே, இந்த வராகி சொல்ல சொல்ல சில நேரங்களில் உனக்கு அம்மா நீ சொன்னதையே சொல்கிறாய் என்பது போல தோன்றலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நான் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நீக்கி உனக்குள் நல்ல சிந்தனைகளை கொடுக்க நினைப்பதுதான் அத்தனைக்கும் காரணம். உனக்குள் நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நினைப்பதுதான் அத்தனைக்கும் காரணம். உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உன்னுடைய தேவைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளுக்கு கட்டுப்பட்டு பேரானந்தம் கொண்டு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
எந்த நாளும் என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் என்பது நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை வழிநடத்துகிறேன் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று எல்லாம் சொல்லி இனிமேல் ஒருபொழுதும் புலம்பிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இருக்க வேண்டிய நிலைமை உனக்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் இனி உனக்கு எதை சொல்லும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உன்னோடு இனி எதற்காக தொடர்ந்து வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு வாழும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை விட்டு விலகி இனிமேல் உன் மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் பெருகட்டும். சுற்றி இருக்கும் தீமைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகட்டும். இனி உனக்கு நடக்கும் பல ஆச்சரியமான விஷயங்களை எல்லாமும் கவனத்தில் கொண்டு நீ பெறக்கூடிய நிலையிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் இல்லை. நான் இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் இல்லை. உன் மனது என்ன எதிர்பார்க்கிறது என்பதனை அறிந்து நான் உனக்கு தருவேன். நீ யோசிக்கும் எல்லாவற்றையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். உனக்கு நான் சொல்லித்தரும் அத்தனையும் நீ என்னவென்று கவனிக்கும் பொழுது உனக்கான நல்லதும் அங்கே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். காரணத்தோடுதான் எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ கவனித்து உனக்கு நான் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள். யாருக்காகவும் எதையும் என் பிள்ளை நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ முழுமையாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு நான் என்ன கொடுக்கிறேனோ அதை நீ எந்த அளவிற்கு பத்திரமாக வைத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு மேலும் மேலும் எனக்கு கொடுக்க தோன்றும். கையில் கொடுக்கின்ற விஷயங்களை தொலைத்துவிட்டு அதன் பிறகு இல்லை என்று என் முன்னால் நிற்கக்கூடாது. கிடைப்பது மிகப்பெரிய கடினமான ஒரு சூழ்நிலையில் உனக்கு கிடைத்திருக்கும். பல கஷ்டங்களையும் கடினமான சூழ்நிலைகளையும் கடந்து அது உன் கைகளில் கிடைத்திருக்கும். எத்தனையோ ஏக்கம், எத்தனையோ வேதனை என்று நீ கலங்கிய கலக்கத்திற்கெல்லாம் பதிலாக அது உனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அதை சுலபமாக நீ தொலைத்து விடுகிறாய் என்றால், சுலபமாக அதனை நீ விட்டு விடுகிறாய் என்றால் நிச்சயமாக தெய்வம் மீண்டும் மீண்டும் அதை உனக்கு கொடுக்க நினைக்காதல்லவா? இதுவரையிலும் எந்த இடத்தில் எல்லாம் இந்த விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்தது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நேரங்கள் எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் நீ எதற்கும் அஞ்சாமல், எதற்கும் பயப்படாமல், எதற்கும் துணிந்து ஒரு செயலை செய்ய நீ முடிவெடுத்து விட்டாயானால் முதல் முறை அது உனக்கு நிச்சயமாக பதற்றத்தை கொடுக்கும். ஆனால் நாட்கள் கடந்து செல்ல செல்ல அனுபவங்கள் உனக்கு கிடைக்க கிடைக்க எல்லாமுமே உன்னை விட்டு விலகி நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதை உருவாக்குவதை நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. தெய்வம் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. இந்த வராகி நான் இருக்கும் வரை எல்லாவற்றிலும் உனக்கான தீர்வுகளும் கிடைக்கும் என்பதனை நம்பு. அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் இனி என்ன நடந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வருவாய். அதிர்ஷ்டத்தை நீ முழுமையாகவே பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலம் இனி உனக்கு நான் கொடுத்தது எல்லாமும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். யாருக்காக நான் உன்னை தேடி வருகின்றேன், எதற்காக நான் உன்னை தொடர்ந்து வருகின்றேன் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ முன்னின்று கணித்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்து உன்னை வாழ வைப்பதை நீ எப்பொழுதும் மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் எப்படியெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதனை பின்பற்றி நீயும் இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வர வேண்டும் என்பதனை மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைக்கும் சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகும். அதை நீ நம்பினால் போதும். உன்னுடைய மனது எதை எதிர்பார்க்கிறதோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுது உன்னை நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நிலையும் மாறலாம், எந்த சூழ்நிலையும் மாறலாம். நீ விரும்பியது போல எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தலாம். இதனை எல்லாம் உணர்ந்து நீ மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணம் உனக்கு என்ன தந்தது என்று நினைவிருந்தால் அடுத்த நேரம் அந்த விஷயம் நடக்காமல் உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். அடுத்த நேரம் அந்த விஷயத்தை நடத்தாமல் நிச்சயமாக உன்னால் வாழ்க்கையை கவனித்து கொள்ள முடியும். எதுவுமே இனி உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமான விஷயங்களை நடத்தும் என்பதனை உணர்ந்து நீ வாழ பழகு. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் எல்லாமும் உன்னை வாழவும் வைக்கும். அதனால் நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனி நீ நிச்சயமாக யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து விட்டால் அது போதும். இனிமேலும் இந்த தாய்க்கு மிக பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுக்காமல் உனக்கான நல்லதை உருவாக்கி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். இனி நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிக பெரிய ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கான பதிலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ கவனமாக எல்லா இடத்திலும் நின்று உன் வெற்றியை பதிவு செய். உன்னால் முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியில் அதை நீ முடித்து காட்டு. அவர்களுக்காக அல்ல, அது உனக்காக என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே என்றென்றுமே நான் வருவது உன்னை எப்பொழுதும் நல்வழியில் வழி நடத்துவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். கலங்காமல் இரு. உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் வழி நடத்தவும் உன்னை சுற்றி வரும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றவும் நீ நினைத்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.